Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கிரேவி வந்து பேச்சுலர்ஸ் அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இது சப்பாத்தி, இட்லி அப்புறம் தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருட்களை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ நான் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவே பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று சேர்த்திங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அப்போ தான் கிரேவிக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது கூட பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியை லைட்டாக வதக்கிடுங்க. ரொம்பவே குழைவாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்கிற போது கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி நல்லா ரிச்சாக க்ரீமியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நீங்கள் முந்திரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு பதில் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை எண்ணெயிலேருந்து வடித்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அந்த சூட்டோடையே சேர்த்து அரைக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மையாக அரைச்சிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்தது நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துடுங்க. உப்பு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் நான் இங்கே ஒரு 5 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு கத்தி வச்சு லைட்டாக அங்கங்கே கீறிட்டு உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணுறதா தான் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீள் வாக்கில் கூட லைட்டாக அங்கங்கே கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே முட்டைக்குள்ளே நல்லா இறங்கும். சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா முட்டையுமே கட் பண்ணி உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. அதிக நேரம் வதக்கக்கூடாது. அப்போ மேலே இருக்கிற வெள்ளைக்கரு வந்து அப்படியே லப்பர் மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் இந்த அளவுக்கு லைட்டாக வதக்குனீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், முட்டை வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ அதே எண்ணெயில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய், அப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக கலர் மாறினதும் இதில் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ கடாயிலே எண்ணெய் இருந்ததுனால நான் இதில் எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. ஒருவேளை எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளியை அதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கி அரைச்சிருக்கிறதுனால இப்போ வந்து அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ வெங்காயம் தக்காளி விழுது இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், கடைசியாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெங்காயம், தக்காளி, மசாலா இது எல்லாமே நல்லா வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜல்லியை விட்டு நல்லா கலந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் நம்ம முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே திக்காகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தல அப்படின்னாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கிரேவியுமே நல்லா திக்காகி எண்ணெயுமே பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ திரும்பவும் கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த மசாலாவிலேயே முட்டை ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம முட்டை கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரையை இது மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கிரேவி நமக்கு இன்னும் நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லியலை தூவி விட்டுட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இந்த கிரேவியோட திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி, இட்லி, தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ முட்டை கிரேவி தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச முட்டை கிரேவி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த முட்டை கிரேவி தாராளமாக 4லேருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தேடில் இந்த முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.